ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம LokeshKanagaraj கூலி படத்தை பற்றின எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூஸ் சோஷியல் மீடியாவில் கொடுத்துட்டு வராரு. ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கி அவர்கள் வந்து இன்டர்வியூ பேசும்போது தனுஷை பற்றி சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. அதில் வந்து இளையராஜாவோட வாழ்க்கை வரலாறை வந்து தனுஷ் தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த படத்தோட பட்ஜெட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஹை பட்ஜெட்டு. அந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ பாஸ்டில் இருக்குது. அதுக்கு ரீசன் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம தனுஷ் அவர்கள் இட்லி கடை படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் பிஸியாக இருக்காரு. ஸோ அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இளையராஜா படத்தில் கலந்துக்குவார் அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம லோகி அவர்கள்ட்ட ரஜினி சாரோட வாழ்க்கை வரலாறு வந்து எடுத்தா அதில் வந்து யாரை ஹீரோவாக போடுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஸோ அதில் வந்து தனுஷை தான் போடுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம LokeshKanagaraj சொல்லியிருக்காரு. ஸோ அதில் வந்து எங்க ரஜினிக்கு தனுஷும் ஏஜ்டு கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் அண்ட் விஜய் சேதுபதி இவங்களை போடுவேன் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தவொடனே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு பயங்கரமாக ஹைப் கிளம்பிருச்சு. கண்டிப்பாக சூப்பர் ஸ்டாரோட வாழ்க்கை வரலாறு படமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து தனுஷ் எங்க ஏஜுக்கு தனுஷ் கேரக்டர் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ அதே மாதிரி ஏஜ்டு கேரக்டருக்கு நம்ம சிவகார்த்திகேயன் அண்ட் விஜய் சேதுபதி இவங்க ஃபேஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக ஆப்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம லோகேயே சொல்லிட்டாரு. ஸோ சீக்கிரமே இந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துக்கிறோம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பண்ணுறேன். Thank you miss.